எப்போ.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் அப்புவன கானகத்தில் நாரதர் கானகத்தில் அந்த அருங்கிளியா எப்போ காண்பேன்.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
அடி காதல் தனியா, அடி மாதம் ஒரு நாள், அடி கட்டிய முத்தம், அடி இட்டு சேராய், அடி கருகி மனம் உருகி.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் நடந்து வந்த நாரதரும் நாரதரும் அந்த வடிவழகி எப்போ கண்டார்.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் உத்தமியை காணாமலே நாரதர் காணாமலே இங்கே உருகுகின்றேன் என் மனமே.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
அடி காதல் தனியா, அடி மாதம் ஒரு நாள், அடி கட்டிய முத்தம், அடி இட்டு சேராய், அடி கருகி மனம் உருகி.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் பத்தினியை காணாமலே நாரதர் காணாமலே இங்கே பதறுகின்றேன் என் மனமே.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
அடி அத்தனையும் தங்கம், அடி முத்து நிறம் போலே, அடி சித்தகனையாரே நான் மெத்தமையிலானே, அடி மானே பசுந்தேனே.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கண்மணியை காணாமலே நாரதர் காணாமலே இங்கே கலங்குகின்றேன் என்ன செய்வேன்.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் சுந்தரியை காணாமலே நாரதர் காணாமலே இங்கே சோறுகின்றேன் என் மனமே.
செய்யார் நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
அடி வேலை மயிலே, அடி கூடும் குயிலே, அடி வாடி மயிலே, வந்து சேரு மயிலே, அடி கருகி மனம் உருகி
செய்தார். நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
எழுந்து வந்த நாரதரும் சைசார் நாரதரும் அவர் எனக்கென வாதித்தாரே.
நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நானே நன்னாம்.
உத்தமியை கண்டவுடன் நாரதர் கண்டவுடன் அவர் பசியெல்லாம் தீர்ந்தளித்தோ.
நன்னே நன்னாம் நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே நன்னாம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
உள்ளேடத்தோ அம்போடு அம்புவத்தோ
நன்னே நன்னே நானே நானே நன்னா.
நானே
நன்னே நானே நானே நன்னா.
வள்ளி வள்ளி உன்னை காண காண
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
ஊரவு விட்டது வழி நடந்து வழி நடந்து
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
நாளிகைக்குள் நாளிகைக்குள் இக்கணமே காண வைப்பேன், காண வைப்பேன்.
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
இப்படியே கந்தருமே நாரதரும் இருவர் பேசி வருகையிலே, வருகையிலே.
நன்னே நன்னே நானே நானே நன்னா. நானே நன்னே நானே நானே நன்னா.
தகவல்கிறோம், தேடுகிறோம், தாராள கையில் தருகிறோம். தேடி வந்து விட்டுறலாங்க. அடுத்தது போயிடலாம். செய்யார் தன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னாம் நன்னே நானே நானன்னா ரன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
தேடி மாறோ இந்த பித்தனிங்கோ வாராமலே தோழி மாறோ.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
இரண்டும் வளையல் விற்கும் ஐயா, உந்தன் கோலாகர வளையல் விலையை சொல்லு தீருமையா.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானன்னா.
சின்ன வளையல் சிவப்பு வளையல் 1000 பொன். ஆம் திருங்காப்பு கொலுசு வளையல் 1000 பொன் ஆயிரம்.
நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானன்னா.
நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்யாத்து வளையல் விற்க வந்த செட்டியாரையா, நான் போட்டதுமே காசு தரேன் செட்டியாரையா.
செய்யா நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானண்ணா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானண்ணா.
செய்யா நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானண்ணா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானண்ணா.
செய்யா நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானண்ணா. நன்னே நானே நானே நன்னன் நானே நானண்ணா.
செய்யா நன்னே நன்னன் நானே நன்னன் நானே நானண்ணா. நன்னே நானே நானே நன்னன் நானே செய்ய தரேரோம் தேரேரோம் தாராய தைய தரேரோம்.
கிளியரா இருக்கு.
செய்யார் தன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா.
செய்யா நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா.
நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, தன்னே நானே நன்னா.
செய்யா நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா.
நங்கையரோ உந்தன் தங்கமணி அடி நான் விளையாவே, கண்ணே நான் விளையாவே, ரங்கம் விளையாட வங்கனமே உன்னை நாடி அழைத்தேனே, கண்ணே உன்னை நாடி அழைத்தேனே.
செய்யா நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா.
நாடி அழைத்திட வேண்டும் என்றால் உந்தன் மோடிகள் செல்லடா, ஆடவேட மோடிகள் செல்லடா, இதம் செய்யாத வேடுபரதனை ஓடிப்போனில்லும் மாடா, ஆடவேட ஓடிப்போனில்லும் மாடா.
செய்யா நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா, நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா.
ஆடி அழைத்திட வேண்டும் என்றால் உந்தன் மோடிகள் செல்லடா, ஆடவேட மோடிகள் செல்லடா, சும்மா பேரிதம் செய்யாத வேடுபரதனை ஓடிப்போனில்லும் மாடா, ஆடவேட ஓடிப்போனில்லும் மாடா.
செய்யா நன்னே நானே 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 நன்னா, நன்னே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா நன்னே நானே நன்னா. செய்ய தகுதியோம் தகுதியோம் தாராய தைய தருகிறோம்.
ஆரண பொருளேவாளி,
ஆரண பொருளேவாளி, காரண குருவேவாளி, தராத்தஞ்சம் தருவாய், பாரணியில் சிறக்கும் தெய்வம், பழனியின் கிரியான்வாளி, வாழ வாழ.
காரண குருவேவாளி, கொஞ்சம் தருவாளி, பாரணியில் சிறக்கும் தெய்வம், பழனியின் கிரியான்வாளி,